சார் வணக்கம் சார். இந்த பிரம்மம், ஈஸ்வரன் இது மாதிரி பரம்பொருளை வந்து நீங்கள் பல வேர்டு நம்ம நீங்கள் சொல்லி நாங்கள் தெரிஞ்சிட்ருக்கோம். அது உபனிஷத் மூலியமாகவும் உங்கள் மூலியமாக வந்து பகவானுங்கிற வேர்டு வந்து உபனிஷத்தில் வருதுங்களா? அது மாதிரி ஒன்றும் வந்து நீங்கள் எனக்கு நம்மளுக்கு இது வரைக்கும் சொல்லித்தரவே இல்லை.
உபநிஷத்தில் பகவன் அப்படின்ற வார்த்தை இருக்கே, அதீதி பகவ அப்படின்னு அப்பாவே கூப்பிடுறான்.
ஆனால் ஜாஸ்தி அது புழக்கத்தில் இல்லை. அதாவது கலோக்கியல் வேர்டுங்களா? அதுக்கு ஏதாவது அது அந்த பதத்துக்கு ம்
பக என்றால் 6 குணங்களை உடையதுன்னு பேர்.
ஓகே, அது என்னென்ன கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
அது யாஸ்கருங்கிறவர் தான் அதை வந்து கொடுத்துருக்கார். அவர் தான் எல்லாத்துலேயுமே யாஸ்கரனுடைய ஒரு நூல் இருக்குது.
யாஸ்கர்னு யார் சார்?
வியாசர் காலத்தில் இருந்தவர்.
ஓ சரி.
வியாசரே யாஸ்கரை சொல்கிறார்.
ஓ ஆ சரி.
இந்த ஷட்விகாரம்லாம் சொல்கிறார்ல, அதனால் யாஸ்கர் தான். யாஸ்கர் ஒரு நிகண்டு எழுதியிருக்கிறார். அந்த நிகண்டில் இந்த மாதிரியான சொற்களுக்கு எத்தனை உள்பொருள் இருக்குதுங்கிறத அவர் சொல்லியிருக்காரு.
ஓகே.
சில அமரகோஷம் போன்ற நூல்களெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பக என்பதனுடைய அதுவே திருவக்குத்துக்களை எண் குணத்தான் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓ ஆ
அந்த எண் குணங்கிறது என்ன அப்படின்னா, இதை வந்து சித்தர்கள் சொல்லுவாங்க, அஷ்டமா சித்திங்கிறாங்க.
சரி.
இதெல்லாம் அவருடைய பகத்தன்மை. பகவக, பகவகன்னா 8 குணங்களும். இதைத்தான் நம்ம வந்து கல்யாண குணங்கள், நாராயணனுடைய கல்யாண குணங்கள் அப்படின்னு சொல்லுவோம். முற்றுமறிதல், அனைத்தையும் செய்யும் வல்லமை, எப்பொழுதுமே முக்தியில் இருப்பது, எல்லாத்தையும் கட்டி ஆள்வது, எப்பொழுதும் ஆனந்தத்தில் இருப்பது.
இந்த ஐஸ்வர்ய வீரிய அது மாதிரி வருது அது.
ஆமாம்,
ஓ ரைட். ஆ
விவேகம், ஐஸ்வர்யம், ஈசத்துவம், இது மாதிரியான குணங்களை சேர்க்கும்போது அது பக என்ற வார்த்தையில் குறிக்கப்படுறாங்க. எனக்கு கரெக்டாக அந்த ஆறும் என்னென்னு வரிசையாக சொல்ல தெரியல.
சரி சரி, Right, okay.
யாஸ்கர் நூலில் பார்த்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். பக என்பதை ஒரு புக், பகவான்கிற புக்கிலே நான் எழுதியிருக்கிறேன்.
அப்போ அது வந்து ரெகுலர் வேர்டு தான் நம்மளுக்கு. ஆனால் நம்ம ஜாஸ்தி புழக்கத்தில் வந்து ஓகே
திருவள்ளுவர் அந்த எண் குணத்தான் தாளை வணங்கா தலைன்னு 8 குணங்களை அவர் சொல்கிறார். 8 கல்யாண குணங்களை அவர் சொல்கிறார்.
ஓகே சரி.
இயல்பாகவே அறிவுடையவர், இயல்பாக விடுபட்டவர், இயல்பாகவே எல்லாவற்றையும், இயல்பாகன்னு ஒன்று சேர்த்துக்கிறாங்க.
ஓகே
நம்மெல்லாம் கொஞ்சம் செயற்கையினால் அதை பெற்றோம். அவர் இயல்பாகவே அதை இருக்கிறாருங்கிறார். அந்த இயல்பாக இருக்கக்கூடிய அந்த குணங்களை தான் நம்ம பகங்கிற வார்த்தை குறிப்பிடுது.
ஓகே.
அப்போ வான் கூட சேர்த்துக்கிறோம். தனம் உடையவனே தனவான், ஞான உடையவனே ஞானவான். அது மாதிரி நம்ம பக உடையவன் பகவான் அப்படின்னு சேர்த்துக்கிறோம்.
சார்.
திருக்குறளே ஆதி பகவன் முதற்றே உலகுங்கிறேன். இப்போ பகவன்கிறது வந்து அருக்க கடவுள் அப்படின்னு, அருக்கன்னா சூரியன். இப்போ அது வந்து சூரியனை வணங்குறவங்களே அந்த சௌராஷ்டிரர்கள் அவங்களுடைய மதம், இப்போ திருவள்ளுவர் அதை சார்ந்தவர்
ரொம்ப தாய் பாஷையில
அப்படின்னு ஒரு சொல்லை வச்சு அவங்க முடிவு பண்ணிடுறாங்க.
வந்து
அதுக்கப்புறம் அவர் வந்து வாலறிவன்கிறாரு. சொல்லுங்க.
சார், சசி சுந்தரேசன் அப்படிங்கிறவங்க வந்து பாஸ்டன் யூஎஸ்ஏலேருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க சார்.
ஹரி ஓம் சுவாமிஜி. நான் ஒரு ஸ்ரீ வித்யா உபாசகா. 17 வருஷமா அம்பாளுக்கு பூஜை பண்ணிட்டு இருக்கேன். ஒரு புரஸ்சரமா பண்ணியிருக்கேன். ஃபைனலி வேதாந்தாக்குள்ள நுழைஞ்சிருக்கேன் 4-5 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கேன். துவைத்தத்துலேருந்து அத்வைதம் வர்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா இத்தனை வருஷம் ஐடல் வர்ஷிப் பண்ணிட்டு, ஸோ அதுக்கு ஏதாவது நான் ப்ராக்டிஸ் பண்ண முடியுமா? ஈவன் தோ டிவைன் மதரும் நானும் எட்டர்னலி சேம்னு தெரிஞ்சுட்டு கூட எனக்கு வந்து கொஞ்சம் அது கஷ்டமா இருக்கு அக்செப்ட் பண்றதுக்கு. ஸோ அதை பத்தி கொஞ்சம் சொல்றல.
பகவான் பகவத்கீதையில் 4 விதமான பக்தர்களை சொல்கிறார்.
அத்வைதத்துலேருந்து அத்வைதத்துக்கு வர்றது கஷ்டமாக இருக்குது.
ஆர்த்தி, அர்த்தார்த்தி, ஜிக்ஞாசு, முமுக்ஷு அப்படின்னு 4 பேர் சொல்கிறாரு. எவன் ஒருவன் பயந்து போய் கடவுளே கதின்னு வரானோ அவனை ஆர்த்தி அப்படிங்கிறார். பயத்தினால அவன் கடவுள்கிட்ட வந்தான். இன்னொருத்தன் ஆசைப்பட்ட பொருள் அவர் கொடுப்பார் அப்படின்னு பக்தி பண்ணுறவர் இருக்கிறான். அவன் அர்த்த ஆர்த்தி. அர்த்தம்னா பொருள், அதை வேண்டி வந்தவன். ஆர்த்திங்கிறது அடைக்கலம், பயம். கடைசியில் என்னை கைவிட்டுறாத சாமி அப்படின்னு சாமிக்கிட்ட ஓடுறான். அது வரைக்கும் தன்னுடைய புத்தி, தன்னுடைய அறிவு, தன்னுடைய சொத்து சுகம்லாம் காப்பாற்றோன்னு நினச்சிட்டு இருந்தான். அவன் ஆர்த்தி. அப்புறம் எப்போவுமே சாமி கும்பிட்றவன் ஒருத்தன் இருக்கிறான். அவன் வந்து பயத்தினால இல்லை, இருக்கிற செல்வம் நிறைய கிடைக்கட்டும், எனக்கு இன்னும் நீண்ட ஆயுள் கிடைக்கட்டும் அப்படின்னு தன்னிடம் இல்லாததை பெறுவதற்காக அவன் முயற்சி பண்ணுறான். இதுவும் பகவானே சொல்கிறாரு. மூணாவது ஒருத்தன் ஜிக்ஞாசு, இந்த இறைவன் யார் அப்படின்னு உள்ளபடி அறிஞ்சிக்கணும் அப்படின்னு ஒருத்தன் ஆர்வம் இருக்குது. அவன் வந்து சாமிகிட்ட வந்து இது வேணும் அது வேணும்னு கேட்கல, என் குடும்பத்தை நல்லாக்கு அப்படின்லாம் அவன் சொல்லலை, பயத்தை போக்கணும்னு கேட்கல. இறைவன் யார், எனக்கு அவருக்கு என்ன தொடர்பு அப்படின்னு தெரிஞ்சுக்க விரும்புகிறான். அவன் ஜிக்ஞாசு. அவனுக்கு அறிவின் மீது ஆர்வம், ஞாத்தும் இச்சு, அறிவதற்கு ஒரு ஆசை, இச்சை, ஜிக்ஞாசு.
நாலாவது ஒருத்தர் இருக்கிறான், அவன் முமுக்ஷு, முக்தும் இக்ஷு. எப்படி அவன் முக்தனானா? தன்னுடைய ஆத்மா பிரம்மம், நானும் அவனும் வேறல்ல என்று அவன் தெரிந்து கொண்டான். அவனை வந்து முமுக்ஷுங்கிறோம். அவனை ஞானின்னு சொல்கிறாங்க. என்னுடைய கருத்துப்படி ஞானியும் நானும் வேறல்ல இப்படின்னு சொல்கிறார். ஞானியும் நானும் வேறே கிடையாது, நானே அவனாகிவிட்டேன். மீதி பேரெல்லாம் அவர்கள் என்ன சிரத்தையோடு எந்தெந்த தெய்வங்களை எந்த வடிவில் வணங்குறாங்களோ அதிலே நான் அவங்களுக்கு வேண்டியதை சிரத்தையை அதிகப்படுத்துகிறேன். நான் உங்களை குலைக்கலை, அத்வைதம் தான் நான் சொல்லிக் கொடுக்குறேன் அர்ஜுனா. இருந்தாலும் எவ்வளோ பேர் அர்த்தி, ஆர்த்தி, அர்த்தார்த்தி, அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய இந்த ஜிக்ஞாசு, இந்த மூன்று பேர்களுக்குமே அவங்க எந்த முறையில் போகிறாங்களோ, ஏதோ ஒரு வீடு கல்ட்டில் ஒருத்தன் பண்ணுறான், ஒருத்தன் மாரியம்மனு கூழ் ஊற்றுறான், இன்னொருத்தன் வந்து கரகம் தூக்குறான், ஒருத்தன் உடம்புல வந்து வேலு பாய்ச்சிக்கிறான், ஒருத்தன் விரதம் இருக்கிறான், ஒருத்தன் கும்பாபிஷேகத்துக்கு போகிறான், ஒருத்தன் தீர்த்த யாத்திரைக்கு போகிறான், ஒருத்தன் முனியாண்டியை வணங்குறான், ஒருத்தன் வந்து வீரபத்திரனை வணங்குறான். ஏன்னா எந்தெந்த ரூபத்துலேயோ ஒருத்தர் சர்ச்சுக்கு போய் சிலுவையை வணங்குறாங்க, என்ன பேர் திசையை வணங்குறாங்க. ஏதோ ஒரு ஆலம்பனம் தேவைப்படுது. திசையை வணங்கலானும் சரி, சிலுவையை வணங்கலானும் சரி, வேறு சூரியனை வணங்கினாலும் சரி, அல்லது அல்பமான சின்ன சின்ன தேவதையோ குலதெய்வத்தையோ மூத்தவர்களையோ வணங்கினாலும் பலன் நான் தான் கொடுக்குறேன். நான் அகம் ததாமி, நான் தான் கொடுக்குறேன். எல்லாருக்குள்ளேயும் நான் தான் இருக்கிறேன். நீங்கள் ஆப்பிள் செல்ஃபோனை யூஸ் பண்ணுங்கள், ஆண்ட்ராய்டுன்னா யூஸ் பண்ணுங்கள், இன்னும் பழைய பட்டன் அமுக்கிறதை யூஸ் பண்ணுங்கள், நான் தான் எல்லாருக்கும் ஆன்சர் பண்ணுறவன். நீங்கள் எந்த செல்ஃபோன் வேணால் யூஸ் பண்ணிக்கிங்க, அட்ரஸ் டு மீ ஒன்லி அப்படின்னு அவர் சொல்கிறார். அப்போ அவரே சொல்கிறார், எல்லாரும் பக்தர்கள் தான் சொல்கிறார். துவைதியும் பக்தம், அத்வைதியும் பக்தின்னு தான் சொல்கிறார். ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு, எனக்கு ரொம்ப பிரியமானவன் நானே அவன்தான் என்று சொல்கிறார். அவனை பக்தன்னு சொல்கிறார். அப்புறம் தனக்கு பிரியமானவர் யாருன்னா இந்த நாளில் இவனும் சொல்லும்போது நம்ம ஏன் அத்வைதத்துக்கு போகக்கூடாது? போய் முடிஞ்ச பிறகு அதுக்கப்புறம் எனக்கு பக்தி இருக்குதா இல்லையான்னு கேளுங்க. முதல்லயே இந்த பக்தி போயிடுமோ, இந்த அத்வைதத்தில் போயிடுமோன்னு குழம்ப வேண்டாம். பகவான் தெளிவாக சொல்கிறார், ஏ அர்ஜுனா, நீ அத்வைதத்து வந்த பிறகு கூட ஜனங்களை குழப்பிடாத, அவங்கவுங்கள சாமி கும்பிட விடு, கோயில் போக விடு, நீ அவங்களோட போ, கோவிந்தா கோவிந்தான்னு கற்று, மொட்டை அடிச்சுக்க, உருள் எல்லாம் பண்ணு. அப்புறம் நான் அத்வைதி ஆச்சே, அது உங்ககிட்ட இருக்கட்டும், மீதியெல்லாம் நீ செய்கிறது கவுனாத்மா.
அப்போ ஞானி எப்படி வாழ்கிறான்? அவன் தன்னளவில் இருக்கும் பொழுது அத்வைதத்தில் இருக்கிறான், பாரமார்த்திக ஆத்மான்னு இருக்கிறான். மக்கள் எல்லாம் வந்துட்டாங்கன்னா தெரிஞ்சே வேஷம் போடுவான். அது பேர் கவுனாத்மா. தெரிஞ்சு என்னங்க சித்தப்பா எப்படி இருக்கீங்க, தாடியெல்லாம் வளர்ந்துடுச்சு அப்படின்னா, என்ன இப்படிலாம் போகிறீங்க அப்படின்னு கேட்குறான்னு வச்சுங்க. நான் பரம்பொருள் அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஏதோ எதோ படித்தேன், இந்த மாதிரி ஆயிடுச்சுடா அப்படி. கோயிலுக்கு போகிற வரீங்களா? எந்த கோயிலுக்கு? போய் நாளாச்சு வா போகலாம் அப்படின்னு. அவங்க முன்னாடி எல்லாத்தையும் தோப்பு கரணம் போட்டு எல்லாம் செய்கிறான். எல்லாம் என்ன? கவுனாத்மா. கவுனம்னா அந்த குணத்தை தெரிந்தே எடுத்துக்கொள்கிறது. குழந்தைக்கு எப்படி தெரிந்தே நம்ம வந்து யானை ஆயிடுறோம். அது முதுகில் ஏறி உட்காந்துக்கிட்டு யானை ஓட்டிடுது. அது விழாமல் நம்மளை காப்பாற்றிட்டு யானையாக இருந்துக்கிட்டு அப்படி கையெல்லாம் தூக்கி புளிரி அப்புறம் அதுக்கு கொண்டாடுறான். இப்போ நான் யானை ஆகிட்டோமா? யானை ஆகிறது ரொம்ப கஷ்டமா? யானை ஆகிறதுனால நம்ம மனுஷன் இல்லைங்கிறது எப்படி மறந்துடுறோமா? அத்வைதத்தில் இருந்து நாம் உலக மக்களுக்காக குண ரீதியாக இருக்கலாம். ஆனால் சாதாரண மக்கள் வந்து பரமார்த்திகனும் தெரியறதில்லை, கவுனாத்மாவும் தெரியறதில்லை, மித்தியாத்மாவாக இருக்கிறாங்க. இப்படின்னு வித்யாரண்யர் 3 விதமான ஆத்மாக்களை சொல்கிறார். சாதாரண மக்கள் மித்தியாத்மா, மனமே ஆத்மான்னு நினைக்கிறாங்க, உள்ளத்தை ஆத்மான்னு நினைக்கிறாங்க. இந்த கவுனாத்மா என்ன பண்ணுறான்? உள்ளத்தை என்னுடைய குணம்னு எடுத்துக்கிறான். நான் நிர்குணம், பாரமார்த்திகம், ஆனால் அந்த குணத்தை நான் எடுத்து அணிந்து கொள்கிறேன். குணத்தை அணிஞ்சுக்கிறேன், சட்டை போடுற மாதிரி. பேசி முடிஞ்சுதா, ஜனங்க போயிட்டாங்களா, அந்த குணத்தை சட்டையை காட்டுற மாதிரி காட்டிடுவாங்க. அடுத்த நிமிஷமே போயிடுவாங்க. ஆனால் உலகத்தில் யாருக்குமே இவன் வந்து பக்தி இல்லாதவன், இவன் வந்து கடவுள் மறுப்பாளன், அல்லது நிர்குண பிரம்மத்தை உபாசிப்பவன், இவர் வந்து கோயில் குளக்கெல்லாம் போக மாட்டார், நெத்திக்கிட்டுக்க மாட்டார், தீர்த்தம் வாங்க மாட்டார், இப்படியெல்லாம் சொல்ல மாட்டாங்க. அப்படி யாருமே ஞானிகள் நடந்துக்க மாட்டாங்க. அப்போ உங்களுக்கு அந்த தாராளமாக உருகி உருகி பாட்டெல்லாம் பாடுங்க, விரதம் இருங்க, மாதாவை நீங்கள் வந்து ஜெகன் மாதாவை நீங்கள் வணங்குங்க, ஒரு ஞானத்தாட இருங்க. அப்போ அப்படிப்பட்ட பக்தனை என்ன சொல்கிறாரு? அனன்ய பக்தன்கிறார். மற்றவெல்லாம் அந்நிய பக்தன். நான் வேற நீ வேறன்னு பிரிச்சுட்டான்யா, என்ன வேற ஒரு ஆளாக பார்த்துட்டான் பார்த்தீங்களா? அப்படிதான் நம்மளும் சொல்கிறேன். என்ன இருந்தாலும் நீங்கள் வேற ஒரு ஆளை மாதிரி பார்த்துட்டீங்களே, நான் எவ்வளோ கூட இருக்கிறேன் இப்படி சொல்லிட்டீங்களே, என்ன இருந்தாலும் நீங்கள் வந்து அப்படி சொல்லிடக்கூடாதுங்க. நம்ம குடும்பத்தில் நம்ம குழந்தைக்கு நான் செய்யாமல் யார் பண்ணுவாங்க அப்படின்லாம் சொல்கிறேன். என்ன இருந்தாலும் நீங்கள் கஷ்டப்படக்கூடாது இல்லைன்னு அப்படிலாம் சொல்லாதீங்க, நீங்கள் வேற ஆளாக பார்த்துறாதீங்க அப்படின்னு சாதாரண மனுஷனே குழும்புறனா இறைவனு சொல்லுவான். சர்வாத்ம பூதத்தில் இருக்கிறவன் எல்லா சிருஷ்டியும் செய்துட்டு சிருஷ்டிக்குள்ளே இருக்கிறான்.
அனுப்பிரவேசம் பண்ணவன், எல்லார் உடம்புக்குள்ளேயும் மனசுக்குள்ளே ஒளியாக இருந்துகிட்டு இருக்கிறவன், தன்னை ஒருத்தன் கண்டுபிடிச்சவன் தானே பிரிய மம பிரிய பக்தன், அவன் அனன்ய பக்தன். அதனால் பக்தி தான். பக்தியிலேருந்து யாரும் நழுவுறதே கிடையாது. பூஜையும் பண்ணலாம். ஏன் பூஜை பண்ணக்கூடாது? பூஜை பண்ணல, பூஜை எதுக்காக பண்ணுறோம்? வேண்டுதலுக்காக பண்ணுறாங்க. அவன் ஆர்த்தி, அவன் அர்த்தார்த்தி. இந்த கிளாஸை ஒழுங்காக அட்டன் பண்ண நோய் நொடி இல்லாமல் இருக்கணும், குருநாதர் ஊரை விட்டு போயிடக்கூடாது அப்படின்னு இருந்தான்னா அதுக்கு ஒரு சாமி கும்பிடுவான்ல, அவன் வந்து ஜிக்ஞாசு, அவனும் பக்தனாக இருந்துட்டு போகிறான். இந்த இவன் என்ன பண்ணுறான்? ஆத்மாவை தான் அவன் எப்பவுமே ஒர்ஷிப் பண்ணுறான். சரி, பக்தியெல்லாம் எதுக்கு பண்ணுறாங்க? மன தூய்மைக்கு தானே பண்ணுறாங்க. மீதி பேர் மன தூய்மைக்கு பண்ணாவிட்டாலும் அவங்க ஏதோ ஒரு அடைய பொருளுக்கு பண்ணுறாங்க. ஆர்த்தி அர்த்தார்த்தி. ஜிக்ஞாசு எதுக்கு பண்ணுறான்? மன தூய்மைக்கு படிக்கிறான். இப்போது ஞானி அத்வைதி தன்னை பிரம்மம்னு கண்டுபிடிச்சவன் இந்த மனசோட தானே வாழ்ந்தாகணும், இந்த சரீரம் தானே நான் பிரம்மம் தானே, இனிமேல் நான் எதுக்கு குளிக்கணும், நான் எதுக்கு பல் துலக்கணும், நான் எதுக்கு சாப்பிடணும்? 3 வேளை சாப்பிட்றீங்கல்ல, அப்போ துவைதம் தானே. தாகம் குடிக்கும்போது துவைதம் தானே. அப்புறம் சாமி கும்பிட்றது மட்டும் மட்டும் அத்வைதம், அது நான் சாமி கும்பிடக்கூடாதுன்னு யாரும் சொல்லவே இல்லையே. நீங்கள் பியூர் அத்வைதியாக இருந்து அத்வைதமாக பாரமார்த்திகாக இருந்தேன்னா நீங்கள் சாப்பிடவே கூடாது. போக்கும் வரவும் புணர்வும் இல்லா புண்ணியன், நீங்கள் எங்கேருந்து நகரக்கூடாது. உங்களை யாராவது தூக்கிட்டு போனாங்களா உடம்பு தான் தூக்கிட்டு போவாங்க. அப்படியெல்லாம் இருக்கிறது இல்லை இல்லையா? தினமும் குளிக்கிறோம், நல்ல உடையை உடுத்துக்கிறோம், நமக்குன்னு குளிருக்கு வந்து அதாவது போத்திக்கிறோம், காலுக்கு செருப்பு போட்டுக்கிறோம், இதெல்லாம் துவைதம் தானே. பத்திரமா நம்ம செல்ஃபோனை வந்து ரீசார்ஜ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறோம்ல, எனதுன்னு வச்சுக்கிறோம்ல, எனது நானுன்னு எல்லாமே துவைதம் இருக்கும். எப்படிப்பட்ட துவைதம் அது? அதுதான் கேள்வி. இப்போ முன்ன என்னை மிரட்டின துவைதம் அது, இப்போ விளையாட்டு துவைதம். எது ஒன்று இந்த உலகம் இந்த துவைதம் மிரட்டிச்சோ, என்னை அழிச்சிடுவோம்னு பயந்தனோ, என்னை காப்பாற்றி என்னை ஓடணும், இப்போ இந்த உலகம் எனக்கு வேடிக்கை பொருளாக இருக்கே. அப்போ சாமி கும்பிட்றது ஒரு வேடிக்கையாக இருக்குது. ஊர்வலம் போகிறதும் தேர் இழுக்கிறதும் கொண்டாட்டம் பண்ணும்போதோ, ஏ பகவான் எனக்கா இத்தனை அர்ச்சனை பண்ணுறாங்க, பிசு பிசுன்னு பஞ்சாமிரத்து மேலே தலையில் ஊற்றுறாங்களே, முருகர் தலையில் ஊற்றுறது பிடிக்கவே இல்லைங்க. அப்புறம் தண்ணியை சுட சுட ஊற்றி அதை கழுவி அவர் பண்ணுறாங்க. அப்புறம் அந்த முருகர் ராத்திரி பார்த்தா கரப்பாம்பூச்சியாக ஓடுது. எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. சுத்தமாக நல்லா பட்டு துணியை தொடச்சிட்டு கரப்பாம்பூச்சி வராமல் பார்த்துக்கணும். நிறைய எலி கரப்பாம்பூச்சியெல்லாம் கர்ப்பகத்தில் இருக்குது. இப்போ ஒரு ஞானி கோயிலுக்கு போனான்னா அந்த சிலை மேலே அவ்வளோ ஒரு ஆசை வச்சுருப்பான், தன் உடம்பாக பார்ப்பான்.
ஒரு அறியாத ஒரு கிராமத்தான் குழந்தை குட்டிங்களோட வரார். சிவப்பு கலர் ரிப்பன் போட்ட 2 பெண் குழந்தைங்க, அப்புறம் பின்னு கொசுவும் போட்ட ஒரு மனைவி, எல்லாம் பவ்யமாக வந்து ஒவ்வொரு சாமிக்கும் ஒரு கற்பூரம் வச்சு பற்ற வைக்கிறார். 63 நாயன்மார்க்கம் வைக்கிறார். கோச்சிக்குவோம் ஏதாவது கோச்சிக்குவோன்னு அவருடைய அறியாமல் நான் ஒரு மூலையில் உட்காந்துட்டு பார்க்குறேன். அவன் பையன் செய்கிறத நான் ஆனந்தமாக ரசிக்கிறேன். ஏய், எவ்வளோ ஒரு பக்தி பாரு, என்கிட்ட கூட அவ்வளோ பக்தி இல்லை, இவனுக்கு யாருமே சொல்லித்தரல, ஒரு சிலை கூட விடமா பண்ணுறானே, அதுக்கு பாவம், அதுக்கு நம்ம கும்பிடாமல் போயிட்டோம்னா அது இது என்ன பண்ண முடியும் அப்படின்னு நான் நினச்சிருந்தேன். அப்புறம் கோஷ்டத்தில் முருகர் சிலை, அது பிள்ளையாருக்கு பின்னாடி முருகர் வச்சுருந்தாங்க, அது காலில் வச்சு பற்ற வச்சிட்டார். அப்போ அவர்கிட்ட போய் சொன்னேன், முருகர் கால் சுடாதுங்களா, கால் மேலேயே கற்பூரத்தை வச்சு பற்ற வைக்கிறீங்களேன்னு. அப்படி தள்ளிட்டார். அவர் பயந்தே போயிட்டார். தப்புங்களா சாமின்னா? ஆமாங்க, உங்கள் காலில் கற்பூரம் வச்சு பற்ற வச்சா நல்லா இருக்குமா, அது கல்லுன்னு தானே நீங்கள் கூலாக விற்கிறீங்க, இப்போ அவர் சல்ல கல்லா சாமியாங்க, சாமி தாங்க சாமி. அப்போ அவர் சுடும் இல்லை. அப்போ எல்லாரும் ஒரு திடுக்கிட்டாங்க, இனிமேல் இந்த கோயிலை கல்லாக பார்க்க முடியல அவனால், ஞானியால் தான் அதை உணர முடியும். அது மாதிரி நீங்கள் இருக்கிறது என்ன கஷ்டம் இருக்குது, சந்தோஷமாக தானே இருக்குது. அவனை நம்ம கொஞ்சம் கொலா வரும், இப்படி அவன் செய்கிறதெல்லாம் பார்த்து ரசிக்கிறோம். எதுக்காவது கோயில் போகணும், உங்களை கொண்டாடுற இடத்துக்கு நீங்கள் போகிறதுக்கு என்ன கஷ்டம்? அது பாரமார்த்திகமாக ரகசியமாக வச்சுக்கோங்க, கவனமாக அவங்களோட சேர்ந்து நீங்கள் கும்பிடுங்க. உங்களை நீங்கள் பாராட்டிக்கிறதுல என்ன கஷ்டம்? உங்களை நீங்கள் அபிஷேகம் பண்ணுறதுல என்ன கஷ்டம்? அதை நம்ம நாமளும் செய்துக்கலாம். ஏன்னா தினமும் நீங்கள் அபிஷேகம் பண்ணிக்கிறீங்க, குளிக்கிறீங்க, நெய்வேத்தியம் பண்ணிக்கிறீங்க, டிஃபன் நல்லா சாப்பிட்றீங்க. தாராளமாக பக்தியை நாம் செய்வதில் ஒரு தப்பும் இல்லைங்க.